அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று தமிழ்நாடு அரசை கண்டித்து நம் கல்லூரி குத்தாலம் அரசு கலைக்கல்லூரியில் வாயில் முழக்க போராட்டம், அதனைத் தொடர்ந்து நாம் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டமும் நடத்த உள்ளோம். அனைவரும் ஒத்துழைத்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இப்பொழுது இந்த வாயில் முழக்க போராட்டத்திற்கான ஐயா வாசிப்பார். ம் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து உயர்கல்வித்துறை நமக்கான ஊதியத்தையும் நமக்கான உரிமையையும் பறித்து வருகிறது. அதன் விளைவாக கடந்த சில நாட்களில் பலவேறு பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். இனி நம்முடைய வாழ்க்கையை இழப்பதற்கு நாம் தயாராக இருக்கக்கூடாது என்ற உரிய நோக்கத்துக்காக, உயரிய நோக்கத்துக்காக இனிவரும் காலங்களில் நம்முடைய கோரிக்கை வென்றெடுக்க முதல் முயற்சியாக மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அரசு கலைக்கல்லூரி சார்பாக நம்முடைய கல்லூரியின் வாயில் முன்பு நம்முடைய கோரிக்கை முழக்கம் போராட்டத்தை நடத்தி இருக்க நடத்த உள்ளோம். அனைவரும் ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் படிக்கக்கூடிய இந்த வாசகத்தை அனைவரும் படிக்குமாறு முழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே,
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, வழங்கிடு, வழங்கிடு, ஊதியத்தை உயர்த்தி வழங்கிடு, கொடுத்திடு, கொடுத்திடு,
வழங்கிடு, ஊதியத்தை உயர்த்தி வழங்கிடு, கொடுத்திடு, மாதம் ஐம்பத்தி ஏழாயிரம் கொடுத்திடு,
மாதம் ஐம்பத்தி ஏழாயிரம் கொடுத்திடு, மதித்திடு, மதித்திடு,
மதித்திடு, மதித்திடு, நீதிமன்ற தீர்ப்பினை மதித்திடு,
நீதிமன்ற தீர்ப்பினை மதித்திடு, நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, வழங்கிடு, வழங்கிடு, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு,
நிறைவேற்று, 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 வழங்கிடு, வழங்கிடு, வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே,
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை எடு, தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, வழங்கிடு, வழங்கிடு, ஊதியத்தை உயர்த்தி வழங்கிடு, கொடுத்திடு, கொடுத்திடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, வழங்கிடு, வழங்கிடு, ஊதியத்தை உயர்த்தி வழங்கிடு, கொடுத்திடு, மாதம் ஐம்பத்தி ஏழாயிரம் கொடுத்திடு,
மாதம் ஐம்பத்தி ஏழாயிரம் கொடுத்திடு, வழங்கிடு, வழங்கிடு, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு, நிறைவேற்று, நிறைவேற்று, நீதிமன்ற தீர்ப்பினை நிறைவேற்று, ஓங்கட்டும், ஓங்கட்டும், ஜிஎல் ஒற்றுமை ஓங்கட்டும்.
வழங்கிடு, வழங்கிடு, வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு, நிறைவேற்று, நீதிமன்ற தீர்ப்பினை நிறைவேற்று, ஓங்கட்டும், ஓங்கட்டும், ஜிஎல் ஒற்றுமை ஓங்கட்டும், வேற யாராவது
திருப்பி படிக்கணுமா? தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே,
தமிழக அரசே, தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே,
வழங்கிடு, வழங்கிடு, சம்பளத்தை உயர்த்தி வழங்கிடு, கொடுத்திடு, கொடுத்திடு, மாதம் ஐம்பத்தி ஏழாயிரம் கொடுத்திடு,
வழங்கிடு, வழங்கிடு, சம்பளத்தை உயர்த்தி வழங்கிடு, கொடுத்திடு, கொடுத்திடு, மாதம் ஐம்பத்தி ஏழாயிரம் கொடுத்திடு, மதித்திடு, மதித்திடு,
மதித்திடு, மதித்திடு, நீதிமன்ற தீர்ப்பினை மதித்திடு, நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, வழங்கிடு, வழங்கிடு, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு,
நீதிமன்ற தீர்ப்பினை மதித்திடு, நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று, வழங்கிடு, வழங்கிடு, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடு.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
உண்மையாக உழைக்கும் ஜிஎல் வர்க்கம் ஓங்கட்டும்.
உண்மையாக உழைக்கும் ஜிஎல் வர்க்கம் ஓங்கட்டும்.
ஒரு நிமிஷம், அந்த இதை மட்டும், இது அன்அபிஷியலு. நம்ம கல்லூரிக்கு ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும். அதுக்கு வந்து நம்ம கல்லூரிக்கு உடனடியாக இந்த, ஆமா,
அது ஒரு நாள் பசங்க தானே போய்
ஏ, அது
இல்ல
நின்னாங்க, ட்ரை
தனியா தனியா
இல்ல
இல்ல இல்ல
பண்ணலாம் சார்.
இது அன்அபிஷியல், இது பண்ணி
பசங்களால போல.
நிப்பாட்டு தம்பி, வீடு வீடு ஆஃப் பண்ணு.
அன்அபிஷியலா இருக்கு. அதை ஆஃப் பண்ணிடுங்க.
போதும், போட்டோ எடுத்துட்டீங்களா?
ஆ.
சொல்லிடுறாங்க.